அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானார் திவ்ய திருவடிகளே சரணம். வள்ளல் மலரடி வாழ்க வாழ்க, எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க. ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம் ராமலிங்க அபயம். பெருமானே வணக்கம். சன்மார்க்க அன்பர்களே, இன்று நாம் பார்க்க இருக்கிற பதிவு ஞானசரியையில் ஒன்பதாவது பாடல். ஏற்கனவே எட்டு பாடல்கள் பார்த்தாச்சு. எட்டாவது பாடலில் வந்து விரைந்து விரைந்துன்னு ஆரம்பிச்சிருப்பார் பெருமான், அடுத்து கழித்துன்னு முடிச்சிருப்பார். இப்போ இந்த பாடலில் வந்து ஞானசரியை ஒன்பதாவது பாடலில் கழித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ என்னாதீரிதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகீர் ஒளித்துரைக்கின்றேன் நலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அளித்திடு சிற்றம்பலத்தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மி நீங்கே நேசமுடையீரே அப்படின்னு முடிச்சிருப்பாங்க. அப்போ கழித்துலகில் அளவிகந்த காலம். அப்போ அந்த இது பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த லாஸ்ட் வரைக்கும் முதல் வரியில் வந்து ஒரு சிறிதும் அச்சமுறையில் உள்ளபடி உணர்ந்தேன். அப்போ இதை பார்த்துட்டு அதை பார்த்தா நமக்கு புரியணும். முதல் வரியை பார்க்கலாம். அப்போ பெருமான் வந்து எதை உள்ளபடி உணர்ந்தார்? அந்த உண்மை பொருளை, அந்த சத்து சன்மார்க்கம் அப்படின்றது சத்து மார்க்கம். அந்த மெய்ப்பொருளை வந்து அவர் தெரிஞ்சு கொண்டதுனால அவர் சி ஒரு சிறிது அச்சம் இல்லாமல், நம்மளுக்கு தான் பயம், பயம் வந்து பூஜ்ஜியம்னு சொல்லியிருக்காரு. அவர் எந்த ஒரு பயமும் இல்லாமல் அச்சமும் இல்லாமல் அவர் உணர்ந்த அந்த உண்மையை வந்து நம்மளுக்கு உணர்த்துறாரு. அப்போ இந்த உலகத்தில் வந்து கழித்து உலகில், இந்த சந்தோஷமான உலகத்தில் வந்து அளவிகந்த காலம், கழித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய. இப்போ அளவே இல்லாத காலம்னா கற்பம் பல பல கழியினும் அற்புதம் தரும் சேவை அருட்பெரும் ஜோதி. அப்போ கற்பங்கள்ன்றது வந்து நாலு யுகங்கள் சேர்ந்தது ஒரு கற்பம் சொல்லுவாங்க. அந்த அந்த காலங்கள் வரைக்கும் பிரளயமே வந்து உளிதோர் உளி உளப்புறாது உளி ஓங்குக அப்படின்னு சொல்லியிருப்பார் பெ பெருமான். உளிதோர் ஊழி நின்றாடு ஆடுவன் நீயும் முன்னுதேன்னு சொல்லிட்டு பெருமானும் அவ்வளோ அவ்வளோ வருஷம் இருப்பாங்க. அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனும் வந்து அப்போ அது மாதிரி நம்மளும் அந்த அளவிகந்த காலம் இந்த உலகெல்லாம் இந்த களிப்படைய, இந்த உலகெல்லாம்னா இந்த உலக உயிர்கள் எல்லா ஜீவராசிகளும் எடுத்துக்கலாம். இப்போ உலகெல்லான்ற போது உயர்ந்தோர் மாட்டு அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். பண்புள்ளவர்கள், தவம் பண்ணுறவங்க, அப்போ வந்து அவங்கெல்லாம் களிப்படைய. அப்போ சாதாரண மக்கள் வந்து களிப்படைய தேவையில்லையான்னு நீங்கள் கேட்கலாம். சாதாரண மக்கள் முதல் படி வந்து சன்மார்க்கத்தில் சேர்றதா இருந்தால் கொலை புலை தவிர்த்து ஒரு ஒரு படி ஒரு ஒரு படி நிலையாக ஏ ஏறி போனால் அந்த களிப்படையலாம். அப்போ சந்தோஷமான உலகத்தில் பன்னெடுங்கால அளவிகந்த காலம் இந்த உலக உயிர் திரளெல்லாம் ஒளிநெறி பெற்றுட இலகு மைந்தொழிலையும் யான் செய்ய தந்தனை போற்றினின் பேரருள் போற்றினின் பெருஞ்செய் பெருமான் சொல்லியிருக்காங்க. அப்போ இந்த உலக உயிர்களெல்லாம் களிப்படைய, அப்போ நம்ம சந்தோஷம் அப்போ களிப்பு அப்படி அப்படின்னா என்ன? அதாவது சம இந்த உலகத்தில் நம்ம பெ பெறக்கூடிய இன்பங்கள்லாம் சிற்றின்பம். வீடு, மனைவி, மக்கள், இது சுற்றம், உலகியல், காரு, பணம், இது எல்லாமே மண்ணாசை, பெண்ணாசை, பொன்னாசை எல்லாமே இந்த மூன்று இதில் தான் நான் அடங்கும். அதெல்லாம் கண்டதெல்லாம் அனித்தியமே. இந்த ஞானசரி ஞானாவது நாலாவது பாடலையும் நம்ம பார்த்துட்டோம். இந்த இதெல்லாம் அனித்தியம்தான் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இந்த உண்மையான களிப்பு எது? இன்று வருமோ அல்லது நாளைக்கே வருமோ அல்லது மற்ற என்று வருமோ அறியேன். அதாவது துன்றுமல வெம்மாயை அற்று வெளிக்குள் வெளிகடந்து சும்மா இருக்கும் சுகம், அந்த சுகம்தான், அந்த களிப்பு, உண்மையான களிப்பு. அந்த சும்மா இருக்க சுகம் வந்து எப்படி வரும்? வெளிக்குள் வெளிகடந்து. அப்போ அந்த இந்திரியங்கள்லாம் அடக்கி, மெய், வாய், கண், மூக்கு, செவி, அந்த பஞ்சேந்திரியங்களை அடக்கி, அந்த உரை வந்து மனம் கடந்து, அந்த மனம், புத்தி, சித்த, அகங்காரமெல்லாம் கண்ட்ரோல் பண்ணி அதை வெளிக்குள் வெளி, அந்த ரெண்டு வெளி இந்திரியங்களையும் அந்த கரணங்களையும் அடக்கி அடக்கி தவத்தில் வந்து அந்த சிற்றம்பலத்தில் சிறநடுவில் வந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை வந்து நம்ம பார்க்குறத உண்மையான களிப்பு, அதுதான் உண்மையான சந்தோஷம். அதுக்கு தான் பெருமான் மொதல் பாடலே சொல்லியிருக்காரு, இறைவன் வருகின்ற தருணம் இது, உலகிலேறே விரைந்து விரைந்து வாங்கன்னு சொல்லிட்டு நம்ம எட்டாவது பாடலில் பார்த்தோம். அந்த அருளை பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு பெருமான் கூ கூவி அழைக்கிறாங்க. நம்ம மக்களுக்கு வந்து சந்தேகம், எப்போ வருவான் அந்த இறைவன், எந்த தருணம்? அப்போ அது இந்த தருணம் தான் அப்படி. இந்த தெளித்திடும் எத்தருணம், அதாவது அந்த அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம். அடுத்த வரி களிப்படைய. இப்போ கழித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைன்னு பார்த்துட்டோம். அருட்ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ என்ன அதிர் இதுவே. இப்போ மக்களுக்கு சந்தேகம், அது அந்த மக்களுக்குரிய சந்தேகத்தை போக்குறதுக்கு தான் பெருமான் வந்து இறைவன் வரு வருகின்ற தருணம் வந்து எத்தருணம்னு நினைக்காதீங்க, சந்தேகப்படாதீங்க, விளங்க வைக்கிறது இறைவன் அந்த தெளித்திடும்னா விளங்க வைக்கிறது. அந்த அருள்ஜோதி கடவுள் வந்து நம்மளை விளங்க வைக்கிறதுக்கு, நம்மளை மேம்படுத்துறதுக்கு அவர் வருகின்ற தருணம் எத்தருணம்ன்றது நீங்கள் வந்து சந்தேகம் நினைக்காதீங்க. எத்தருணம் அதோ என்னாதீர், இதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ்தருணம் உலகீர். அப்போ இந்த தருணம் தான் இப்போ நம்ம இதுதான் ஞானசபை தலைவர் வருகின்ற தருணம். இத்தருணம் தான் வந்து இவங்க இந்த தருணம் தான் வந்து அந்த செத்தாரை எழுப்புகின்ற தருணமும் அப்படின்னு சொல்கிறார். அந்த அருட்பெருஞ்சோதி தருணம் வந்து அனுபவ மாலையில் நிறைய பாடல்களில் பெருமான் வந்து சொல்லியிருப்பாங்க.
அதாவது பதினஞ்சுலேருந்து ஒரு கிட்டத்தட்ட ஒரு பத்து பாடல்களில் கூட ஞானசபை தலைவர் வருகின்ற தருணம், அந்த தோழிகிட்ட சொல்கிற மாதிரி சொல்லுவார், என்னை தனியாக இருக்க விடு, நானும் என் தலைவர் வருகின்ற தருணம், அருளாளர் வருகின்ற தருணம், கணவர் வருகின்ற தருணம். அப்போ அந்த ஞானசபை தலைவர் வந்து அந்த ஐம்பத்தி நாலாவது பாடலில் கூட அனுபவ மாலையில் ஈற்றறியன் இருந்திருந்து இங்கே நீ அதிசயிப்பதன். அப்போ நீ வந்து அந்த மனசை சொல்கிறாரு, அந்த தோழிகிட்ட சொல்கிறாரு, நீ வந்து என்னை விட்டு போகிற போன சமயம் நான் வந்து அந்த ஒரே மனம்லாம் கடந்து நான் நான் வந்து மனசு அமைதியாக அந்த காற்றறியா தீபம் போல் இருந்த அத்தருணம் கண்ட பரிசு என்புகழ்வேன், அண்ட பகிரண்டமெல்லாம் தோற்றறியா பெருஞ்சோதி ம பரநாதத்தே தோன்றியது ஆங்காத நடுவே பொன்னிலின்னு சொல்லுவார். அப்போ அந்த ஞானசபை வ தலைவன் வந்து நம்ம நம்ம அந்த சிற நடுவில் அந்த திருச்சிற்றம்பலத்தில் இருக்கான். அந்த ஞானசபை தலைவன் வந்து வருகின்ற தருணம் இந்த தருணம் தான், அவன் வர்ற தருணம் தான். அதை அந்த அகநடுவில் இருக்கின்ற அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் வருகின்ற தருணம். அப்போ இது எந்த தருணம்? இப்போ தான் வரப்போகிறான். தாழ்குழலே என்னை சற்றே தணிக்க விட்டால், அப்போ அந்த இறைவன் வர்ற தருணம் வந்து நம்ம அந்த பாடலில் நிறையா பாடல் சொல்லியிருப்பார். நான் வந்து அலங்கரிக்கணும், அதாவது புருவ மத்தியில் வந்து நம்ம தவம் பண்ணுறதை வந்து நிறைய பாடல்கள்ல அனுபவ மாலையில் குறி குறிப்பிட்டிருப்பாங்க. அப்போ அந்த இறைவன் வருகின்ற தருணம் இந்த தருணம் தான். அப்போ நம்ம அந்த சிற நடுவில் அவனை நினச்சி தவம் பண்ணணும். வெளியில் நம்ம ஞான சபையில் போய் நம்ம சாமி கும்பிட்றோம், அதெல்லாம் வந்து புற வழிபாடு. அப்போ அகத்துக்குள்ளே நம்ம பார்க்கணும். அப்போ சரியகிரிய யோக ஞானன்றது நம்ம மக்கள் பிரி பிரித்து வைத்தா கூட சரியகிரிய புற வழிபாடு, யோக ஞான அக வழிபாடு. அந்த ஞான சபையே வந்து சத்திய ஞான சபையை என்னுள் கண்டனன் அப்படின்னு சொல்லியிருக்கார் பெருமானார். அப்போ நம்ம அந்த உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே அந்த சிற நடுவில் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை வந்து நம்ம பார்க்கணும். அப்போ அந்த இறைவன் வருகின்ற தருணம் தான் வந்து செத்தாரை எழுப்புகின்ற திகழ் தருணம். நம்ம போன பாடல்லையே அந்த எட்டாவது பாடல் விளக்கம் பார்க்கும்போதே நம்ம பார்த்தோம். அதாவது இந்த ஞானசம்பந்தர், சுந்தரமூர்த்தி சாமிகள் இவங்கெல்லாம் வந்து இறந்தவர்களை எழுப்பி கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்கிறோம். அப்போ இறந்தவர்கள்ன்றது உண்மையான உண்மையாக இறந்தவங்களே கூட நம்ம இறந்தவர்கள்னு சொல்லலாம். செத்தார்கள் எழுப்புகின்ற தருணம்னா இப்போ இந்த ஆன்ம விழிப்பு உணர்வு இல்லாமல் நம்ம வந்து இருக்கிறோம் இல்லையா, உண்மை தெரியாமல் அந்த இறைவனை இறைவனை பற்றியோ இந்த ஆன்மாவை பற்றியோ இது எதுவுமே தெரியாமல் நம்ம வந்து அப்படி வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம் இல்லையா. அப்போ அவங்களும் தான் அவங்களுமே உண்மையில செத்தவங்க மாதிரி தான். அதாவது பட்டினத்தடிகளோட சொல்லுவார் இல்லையா, ஒரு உறவினர்கள் யாராவது ஒருத்தர் இறந்து போயிட்டா மரணத்தை பிறந்தா இறந்து தான் ஆகணும், பிறந்தா மரணத்தை வந்து யாருமே வென்றவங்களாம் கிடையாது. அப்போ இறந்து போனவங்க உடலை சுற்றி வந்து உட்காந்து அழுதுகிட்டு இருக்க மற்ற உறவினர்களை பார்த்து பட்டினத்தடிகள் சொல்லுவாராம், செத்த பிணத்தை சுற்றி சாகும் பிணங்கள் அழுகின்றன அப்படின்னு சொல்லிட்டு வாழ்ந்து கொண்டிருப்பவர்களையும் வந்து அவங்களுமே சாவ வெல்லாதவங்க, அவங்களுமே செத்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லிட்டு பட்டினத்தடிகள் சொல்லியிருப்பார். அப்போ இந்த மரண பயத்தை வந்து நம்ம போக்குறது எப்படின்றத நம்ம பெருமான் வந்து சொல்லியிருப்பாங்க. அதை பற்றி பார்க்கலாம்.
அப்போ உண்மையில் யார் செத்தவங்க அப்படின்றத நம்ம பார்த்தோம். அதாவது எந்த ஒரு ஆன்மா வந்து அருள் உணர்வோடு உள் விழித்து கொள்கின்றதோ அந்த ஆன்மா தான் வந்து அந்த க்ஷணத்தில் உயிர் தெழுகின்றதாம். அப்படி அருள் பெறாதவரை வந்து பெறாத வரைக்கும் வந்து இறந்த நிலையில் தான் கிடைக்கின்றதாம். அப்போ வந்து அந்த ஆன்மா பற்றி தெரிந்து கொள்ளாமல் அதை விழிப்புணர்வு பெ பெறாமல் அப்படி இருக்கிறவங்க கூட செத்தவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அந்த மரண அப்போ மரணத்தை வந்து எப்படி ஒழித்துக்கிறணும் அப்படின்றத தான் பெருமான் சொல்கிறாரு. அதாவது தப்பாலே ஒரு பாடல் கூட சொல்லியிருப்பார். தப்பாலே இதில் வந்து ஆடடி பந்தில் வந்து சொல்லியிருப்பார். தப்பாலே சக ஜகத்தவர் சாவே துணிந்தார் தாமுல நாண நான் சாதலை தவிர்த்தே எப்பாலும் எக்காலும் இருத்தலே பெற்றேன் என் தோழி வாழி நீ என்னோடு கூடி துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க ஜோதி என் ரோதிய வீதியை விட்டே அப்பாலே போகாமல் ஆடேடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடேடி பந்து. இப்போ தப்பால் அந்த உலக நடையில் வந்து அவங்க தவறாக வாழ்ந்ததுனால அந்த இந்த இறை உண்மையை பற்றி தெரிந்ததுனால இந்த உலகத்தவர்கள் வந்து சாகிறதுக்கு வந்து துணிஞ்சு துணிஞ்சிட்ட துணி துணிந்து கொண்டனர். அதாவது பிறந்தா இறந்தான் ஆகணும்னு சொல்கிறாங்க இல்லையா? அப்போ சாகிறது கூட அவங்க பயப்படல, துணி துணிந்து சாகுறாங்க. ஆனால் அவங்கெல்லாம் நானே, அவங்களுடைய உள்ளம்லாம் நானே, அவங்களாம் வெட்கி வெ வெட்கப்படும்படி நான் வந்து சாதலை தவிர்த்தேன். பெருமான் வந்து சாதலை தவிர்த்து கொண்டார்கள். அவர் வந்து எப்பாலும் எங்கேயுமே எக்காலமும் முக்காலமும் எல்லா காலத்துலேயும், இப்போ நம்ம பார்த்தோம் இல்லையா ஊழிதோறு ஊழி அப்படின்னு சொல்லிட்டு ஊழி வந்தால் கூட பிரளயம் வந்தால் கூட பெருமான் வந்து அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் மாதிரி இருப்பாங்க. எக்காலம் இருத்தலே பெற்றேன். அந்த சாதலை தவிர்த்ததுனால மற்றவர்களுடைய உள்ளங்கள்லாம் வெட்கப்ப வெட்கப்படும்படி அவர் சாதலை தவிர்த்ததை பற்றி தோழிட்ட மனசுல சொல்கிற மாதிரி வந்து நீ என் கூட வந்து ஆடு. துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்கம். இப்போ துப்பாலேனா தூய்மையாலேன்னு ஒரு அர்த்தம் இருக்குது. அந்த துப்பு என்னது, அந்த உழவு என்னது? துப்புனா உழவு, துப்பறிகிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அப்போ அந்த ஜேம்ஸ் பாண்ட் கதையெல்லாம் துப்பறி, அப்போ அதுக்கு என்ன உழவு? அப்போ அந்த அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை அந்த திருச்சிற்றம்பலத்தில் அப்போ துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க ஜோதி என்று ஓதிய வீதியை விட்டே அப்பாலே போகாமல் ஆடடி பந்து. அந்த வீதியை அந்த திருச்சிற்றம்பலத்தில் அந்த புருவ நடு திருச்சிற்றம்பலம் அடுத்த வரல வரப்போகுது. அந்த திருச்சிற்றம்பலத்தில் வந்து மகாமேரு லலாடஸ்தானம் புருவமத்தி அங்கே கண்டு ஆடியடி பந்து, அதுதான் உழவு. அப்போ துப்பாலே விளங்கிய சுத்த சன்மார்க்க ஜோதி என்று ஓதிய வீதியை விட்டே அப்பாலே போகாமல் அந்த திருச்சம் திருச்சிற்றம்பல வீதியை விட்டு நீ அங்கங்கே நீ போகாமல் அங்கே தான் அந்த க கண்ணை நோக்கி புருவ மத்தியில் தவம் பண்ணணும். அப்பாலே போகாமல் ஆடியடி பந்து அருட்பெரும் ஜோதி கண்டு ஆடியடி பந்து. அந்த பந்து விளையாட்டை சொல்லி சொல்கிற மாதிரி ஆடியடி பந்தில் வந்து நம்ம இங்கே பந்து விளையாடணும். இந்த உலக நடையில் நம்ம பந்து விளையாடுறது வேற, இங்கே வந்து இரண்டு கண்ணை வந்து மேல் நோக்கி புருவ மத்தியில் நம்ம வந்து அந்த திருச்சிற்றம்பல வீதியில் வந்து பந்து ஆடினோம்னா அதுதான் துப்பு. அங்கே தான் இது பண்ணால் நம்ம ச சாவை தவிர்த்து கொள்ளலாம். அந்த சாவை நான் தவிர்த்துட்டேன். அதனால நீங்கள் வந்து இந்த இது வந்து செத்தாரை எழுப்புகின்ற தருணம் இதுதான். அப்போ அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை வந்து நம்ம இங்கே திருச்சிற்றம்பலத்தில் தவம் பண்ணால் நம்ம தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு தான் பெருமான் வந்து செத்தவரை எழுப்புகின்ற தகல் திகழ் தருணம். அப்போ அது செத்தாரை எழுப்பி இங்கே திருச்சபைக்கு அடிமைகளாய் செய்வித்தல் வேணும்னு இருக்காரு. அப்போ திருச்சபைனா அந்த ஞான சபை, அந்த புருவமத்தி அப்படின்னு கூட அப்பா நான் வேண்டுதல் கேட்டால் புரிதல் வேண்டுதலோட சொல்வார். அப்போ அப்போ செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகில். அப்போ நம்ம மூன்று வரைக்கும் பார்த்தாச்சு. கழித்துலகில் அளவிகந்த காலம் உலகெல்லாம் களிப்படைய அருள்ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளித்திடும் எத்தருணம் அதோ என்னாதீரிதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகில். அடுத்த வரி வந்து ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அழித்திரு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே. அப்போ ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன். அப்போ ஒளித்துரைக்கின்றேன் நான் மறைச்சு சொல்லலை. அதாவது பெருமான் வந்து முதல் பாடல் கூட ஞானசரியில் புனைந்துரையேன் பொய் புகழேன் சத்தியம் சொல்கின்றேன் பொற்சபையில் சிற்சபையில் புகும் தருணம் இதுவே அப்படின்னு சொல்லியிருப்பார். அப்போ நான் மறைச்செல்லாம் சொல்லலப்பா, ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன். இப்போ வாய்ப்பறைன்றது ஞானசரிக்கு வந்து நம்ம தலைப்புலேயே வந்து வாய்ப்பறை ஆர்த்தல்னே பழைய புக்லாம் இருக்கும். மரணமில்ல பெ பெருவாழ்வுன்னு சொல்லிட்டு சில இதில் இப்போ இருக்குது. இப்போ ஞானசரின்னு இருக்குது. அப்போ வாய்ப்பறை அப்படின்னு நம்ம ஏற்கனவே பார்த்தோம். அதாவது வாய்ப்பறைன்றது ஒரு அர்த்தத்தில் அது பறை அடிக்கிறதுனா அந்த காலத்தில் வந்து மக்கள்கிட்ட வந்து ராஜாக்கள் காலத்துலேருந்தே நம்ம அந்த முரசு அறிவித்து ஊரில் மக்களுக்கெல்லாம் வந்து அன்றைய நாட்டு நடப்பு செய்திகளை என்னென்னு சொல்கிறக்கூடியது வந்து பறை அடித்து சொல்லுவாங்க. அப்புறம் நான் நாட்கள் செல்ல செல்ல கிராமத்துலலாம் வந்து நான்லாம் சின்ன வயசில் பார்த்துருக்கேன் எங்கள் ஊரில் அந்த பறை அடித்து சொல்கிறது. அப்புறம் வந்து நியூஸ் வந்து அந்த செய்தித்தாள்கள் வந்தது, அப்புறம் ரேடியோ வந்தது, அப்புறம் டிவி வந்தது, இப்போ செல்லு. அப்போ இந்த ஊடகங்களில் வந்து அந்த நியூஸ் சொல்கிறது, அப்போ பறையடித்து சொல்கிறது. அப்போ இப்போ இந்த காலத்துக்கு தகுந்த மாதிரி மாறிடுச்சு. அப்போ பறையடித்து நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன். அப்போ பறையடித்து சொல்கிற மாதிரி ஊர் மக்களுக்கு சொல்கிறாரு. அப்போ இன்னொரு மீனிங் கூட பார்க்கலாம். அதாவது வாய்ப்பறை, வாய்மை கூட்டல் பறை அப்படின்னு சொல்லலாம். அந்த அந்த வாயால் வந்து அந்த உண்மையாக உண்மையை வந்து பறையடித்து சொல்கிற மாதிரி. என்ன உண்மை? அவர் வந்து சத்தமாக சொல்லலை, ஞான வடலூர்ல இருந்துட்டு அமைதியாக தான் சொல்கிறாங்க. அதாவது ஒளித்துரைக்கின்றேன் அலன்னான் வாய்ப்பறை, அந்த வாய் வாயால் சொல்கின்ற அந்த வாய்மை அந்த பறையெடுத்து சொல்கிற மாதிரி ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன். அதை கூட நம்ம முதல்ல பார்த்துட்டோம். அவர் ஒரு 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 பயமும் இல்லாமல் அந்த உண்மையை பெருமாள் தெரிந்து தெரிந்து கொண்டதுனால, எந்த உண்மையை அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் தெரிந்து கொண்டுகிறதுனால, அந்த மெய்ப்பொருளை அந்த சிறுநடு சிற்றம்பலத்தில் தெரிஞ்சு தெரிஞ்சு கொண்டதுனால இந்த இந்த உலகமெல்லாம் சந்தோஷம் அடையலாம், களிப்படையலாம். அந்த உலகங்கள்லாம் வந்து எல்லாருமே, அதாவது ஜாதி மதம் வித்தியாசம் இல்லாமல் எல்லாருமே ப ரொம்ப காலம் பயன்ப பயன்பெறலாம், ச சாகாமல் இருக்கலாம், மரணமில்லா பெருவாழ்வு பெற்றுக்கொள்ளலாம், களிப்பாக இருக்கலாம். அதுதான் பேரின்ப களிப்பு. அப்போ இந்த தான் க கடவுள் வர்ற தருணம். அந்த அது இதுன்னு நீங்கள் வந்து சந்தேகப்படாதீங்க. தெளித்திடும் எத்தருணம் அதோ என்ன அது, இந்த தருணம் தான், இந்த செத்தவர்களை எழுப்புகின்ற தருணம் தான். அந்த ஆன்ம விழிப்புணர்வு இல்லாமல் செத்து போகிறாங்களையும் உண்மையாக இறந்தவர்களையும் எழுப்பி கொடுக்கக்கூடிய தருணம் இதுதான். நான் ஒழித்து சொல்லலை, பொய் சொல்லலை. ச நான் உரைக்கும் வார்த்தைகள்லாம் நாயகன் தன் வார்த்தை நம்பி மின்னோ அமரங்க. அப்போ பெருமானுடைய வார்த்தை வந்து நாயகன் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனுடைய வார்த்தை. அதனால வந்து நான் நான் வாய்ப்பறை ஆர்க்கின்றேன். அவர் வந்து சொல்லிட்டார், எல்லா உயிர்களும் நல் நன்மை பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அதை நம்ம எடுத்து எடுத்துக்கிற வந்து, அதாவது சில பேருக்கு வந்து பெருமை, இப்போ சூரிய ஒளி இருக்குது, அது எல்லாத்துக்கும் தான் ஒளி கொடுக்குது. சில இடத்து சில இடங்கள்ல கருமேகம் சூழ்ந்திருக்கும், அந்த இடத்துல சூரிய ஒளி படாது. அதே மாதிரி இப்போ பெருமான் வந்து எல்லாத்துக்கும் சொல்லிட்டாங்க சூரிய ஒளி மாதிரி. சில கருமேகங்கள் மாதிரி சில பேர்கள் வந்து இந்த காம குரோத லோபம் மதம் ஆச்சரியம் இந்த மாதிரி அறியாமை இந்த இருளில் இருக்கவங்களுக்கு வந்து பெருமான் சொல்கிறது வந்து அவங்களுக்கு வந்து தெரியக்கூடிய வாய்ப்பு இல்லை. அவங்களும் நம்ம வந்து இந்த இந்த கருமேகங்கள்லாம் நீங்கிற மாதிரி இந்த அறியாமை, இந்த மயக்கம், இந்த உலகியல், இந்த சூழல்கள்லாம் விட்டு அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் இது பண்ணால் அவர் சொல்கிற அந்த வாய்ப்பறையை வந்து நம்மளும் பெற்று அவர் என்ன சொல்கிறாரு அந்த உண்மை பொருளை நாம தெரிஞ்சுக்கிட்டு நாமளும் மரணமில்லா பெருவாழ்ல வாழலாம். ஒரு சிறிதும் அச்சமுறையின் உள்ளபடி உணர்ந்தேன் அழித்திரு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையரேன்னு முடிச்சிருப்பார். அப்போ அழித்திரு சிற்றம்பலத்து என் அப்பன் அருள் பெறவே, அப்போ அந்த சிற்றம்பலத்தில் தான். அப்போ அந்த சிற்றம்பலம் என்ன, சித்து கூட்டல் அம்பலம், அந்த அம்பலம் அந்த ஞானம் விளங்கக்கூடிய அந்த அம்பலம் வந்து அந்த புருவ நடுவில், அந்த மகாமேருவில், அந்த லலாடஸ்தானத்தில், அந்த உச்சிக்கு கீழே உள்நாக்குக்கு மேலே அந்த பரம்பொருள் ஏக இறைவன் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவன் விளங்கி கொண்டிருக்கிறான். அங்கே தான் வந்து அசையாமல் நடனம் ஆடிக்கொண்டிருக்கின்றான். அதாவது நடனம் ஆடிக்கொண்டிருக்கிறான். அதை வந்து நம்ம வந்து தவ அனுபவத்தில் தான் வந்து நம்ம உள்ளார பார்க்கணும். அந்த சிற்றம்பலம், அந்த சிற்றம்பலம் தான் வந்து நம்மளுக்கு எல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது. அழித்திடும் சிற்றம்பலத்தை என் அப்பன் அருள் பெறுவேன், அங்கே தான் நம்ம அருளை பெற்றுக்கொள்ள முடியும். ஆடாதீர் சற்றும் அசையாதீர் வேறொன்றை நாடாதீர் பொய் உலகை நம்பாதீர் வாடாதீர் சன்மார்க்க சங்கத்தை சார்வீர் விரைந்துன்னு இங்கு இங்கு என்மார்க்கம் ஒன்றாமே. அப்போ அந்த ஆடாமல் அசையாமல் அந்த சன்மார்க்க சங்கத்தில் வந்து அந்த அங்கே பூந்துக்கிறோம். அதுதான் அந்த அப்பன் அருள் பெறதுக்கு தான் அவன் தான் வந்து இங்கே வந்து அப்பன் வருகின்றான். அந்த அருள் விளையாட்டுலாம் விளையாடுறதுக்கு வர போகிறான் அந்த புவியில் வந்து. அந்த அருள் பெறதுக்கு வந்து நம்ம சிறநடு சிற்றம்பலத்துலேருந்து அவனோட அருளை பெற்றுக்கொள்ளணும். ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. அப்போ ஆசை உண்டேல்னா எல் ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. அப்போ நேசமுடையர்னா எல்லாரும் வர முடியாது. அந்த இறைவனை வந்து பெருமானுடைய ந நட்பு வேணும்னா நசையாத என்னுடைய நண்பது வேண்டினில் நன்மார்க்கமாம் சுத்த சன்மார்க்கம் தன்னில் அசையாமல் நின்று இங்கு ஆடையடிப்பதுன்னு சொல்லுவார். அப்போ சன்மார்க்க சங்கத்துக்கு வந்தால் தான் அந்த நேசமுடையர்னா இங்கே வந்தால் தான் அந்த இந்த மரணமில்லா பெருவாழ்வை பெற்றுக்கொள்ள முடியும். அந்த சிற நடுவில் இருந்து அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவனை பார்க்க முடியும். அப்போ காண காணாத காட்சியெல்லாம் கண்டுகொள்ளலாமேன்னு சொல்லிட்டு இங்கே கூப்பிட்றாரு. ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. அப்போ அவர் சொல்கிற வார்த்தையில நம்ம போ அதாவது இந்த போற்றி உரைக்கின்றேன் பொய் என்று இகழாதீர் நாற்றிசைக்கண் வாழும் நமரங்கால் ஆற்றலருள் அப்பன் வருகின்றான் அருள் விளையாட்டு ஆடுவதற்கென்றே இப்புவியில் இத்தருணம். அப்போ அந்த அருள்பெருஞ்சோதி வர்ற தருணம் வந்து அந்த அருள் விளையாட்டு விளையாடுறதுக்கு வர்றான். அப்போ நம்ம இங்கே வந்தால் தான் பெற்றுக்கொள்ள முடியும். அந்த நேசமுடையரேன்னு சன்மார்க்க சங்கத்தில் உள்ளவரை கூப்பிட்றாரு, ஆடாதீர் சற்றும் அசையாதீர் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ இதோட வந்து பெருமான் வந்து முடிச்சுக்கிட்டாங்க. கழித்துலகில் அளவிகந்த காலமுலகெல்லாம் களிப்படைய அருள்ஜோதி கடவுள் வரும் தருணம் தெளித்திடும் எத்தருணமதோ என்னாதீரிதுவே செத்தவரை எழுப்புகின்ற திகழ் தருணம் உலகில் ஒளித்துரைக்கின்றேன் அலன் நான் வாய்ப்பறை யார்க்கின்றேன் ஒரு சிறிதும் அச்சமுறேன் உள்ளபடி உணர்ந்தேன் அழித்திடு சிற்றம்பலத்தன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மினிங்கே நேசமுடையீரே. ஒரு சின்ன அறிக்கை பார்த்துடலாம். அப்போ வந்து பெருமான் அந்த உண்மையை உணர்ந்துக்கிட்டதுனால அந்த உலகங்கள்லாம் சந்தோஷமாக களிப்படைகிறதுக்காக சந்தோஷமான இந்த உலகத்தில் வந்து க அளவு கடந்த காலம், ரொம்ப காலம் வந்து அந்த கற்ப காலம் வரைக்கும் இந்த உலகெல்லாம் ஜாதி மதம் பேதம்லாம் பார்க்காம எல்லா உயிரும் எல்லா உலகங்களும் எல்லா ஜீவராசிகளும் சந்தோஷம் அடைகிறதுக்கு அந்த உண்மையான சந்தோஷம் வந்து அந்த அந்த சும்மா இருக்கக்கூடிய சுகம்தான், அந்த பேரின்பம் தான், அந்த இறைவனை அடையக்கூடியது தான் உண்மையான சந்தோஷம். அந்த அருட்ஜோதி கடவுள் வருகின்ற தருணம் இப்போ தான். அந்த இது வந்து அது இதுன்றது வந்து நம்ம வந்து நினைக்காதீங்க, சந்தேகப்படாதீங்க. இப்போ தான் வரப்போகிறாரு. அவர் தான் வந்து உண்மையிலேயே செத்தவங்களையும் எழுப்பி கொடுக்கக்கூடியவர் அவர் தான். நம்ம வந்து ஆன்ம விழிப்புணர்வு இல்லாமல் செத்து வாழும் வாழும் நடைப்பிணங்கள் மாதிரி இருக்கிறவங்களையும் எழுப்பி கொடுக்கக்கூடிய தருணம் அந்த அருட்பெருஞ்சோதி ஆண்டவர் வரக்கூடிய தருணம் உலகீர் இதுதான். நான் வந்து பொய் சொல்லலை, உண்மை சொல்கிறேன், ஒளித்து சொல்லலை, நான் வாய்ப்பறையாக சொல்கிறேன், சத்தியமாக சொல்கிறேன். அந்த உண்மையை தெரிஞ்சுக்கிட்டதுனால ஒரு சிறிதும் அச்சமுறை நான் வந்து பயப்படாமல் உள்ளபடி உணர்ந்தேன். உள்ளபடி உணர்ந்ததை நான் சொல்கிறேன். அந்த அந்த சிற்றம்பலத்தில் தான் அந்த அவனுடைய அருளை பெற முடியும். அழித்திரு சிற்றம்பலத்தை ஏன் அப்பன் அருள் பெறவே ஆசை உண்டேல் வம்மின் இங்கே நேசமுடையீரே. அப்போ அந்த அந்த மாதிரி மரணமில்லா பெருவாழை பெற்றுக்கொள்ளணும்னு அந்த ஆசை இருக்குன்னா வாங்க. அப்போ சன்மார்க்க சங்கத்தில் தான் அதை பெற்றுக்கொள்ள முடியும். அப்போ அப்போ சன்மார்க்க சங்கத்தில் வராதவங்க பெற்றுக்கொள்ள முடியாதுன்னா அப்போ வாங்க, முதல் படி வந்து கொலை கொலை தவிர்த்தவர்கள் வாங்க, அடுத்தடுத்தது படிநிலையில் போய் நம்ம பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லிட்டு நேசமுடைய இறைன்னு முடிச்சிருப்பாரு. அடுத்த பத்தாவது பாடல் வந்து நேசம்னு சொல்லிட்டு ஆரம்பிக்கும். இதோட இத்துடன் முடித்துக்கொள்ளலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம். ராமலிங்க அபயம். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி, திரு அருட்பிரகாச வள்ளல் பெருமானா திவ்ய திருவடிகளே சரணம். ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம், ராமலிங்க அபயம். நன்றி அன்பர்களே. வணக்கம், வணக்கம் பெருமானே.